ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஸ்ரீஸ்துதி இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். சம்பத்யந்தே பவபயதமி பானவஸ்த்வத்பிரசாதாத் பாவாः சர்வே பகவதி ஹரௌ பக்திமுத்வேலயந்தः யாச்சே கிம் த்வாமஹமிஹ யதः ஷீதலோதாரஷீலா பூயோ பூயோ திசசி மகதாம் மங்களானாம் பிரபந்தான். பதபதார்த்தம். பவபயதமி பாஸ்வதா சம்சார பீதியாகின்ற இராத்திரிக்கு பானவகா சூரியோதயம் போன்றனவும் த்வத் பிரசாதாத் உமது அனுகிரகத்தாலே பகவதி ஹரௌ பெருமாளிடத்தில் பக்திம் பக்தி ஞானங்களை உத்வேலயந்தகா கரை புரள செய்யுமவையான சர்வே பாவாகா எல்லா வேண்டற்பாடும் சம்பத்யந்தே பெருகிடுகின்றன. இக இங்கிப்படி சிந்திக்கும் பொழுது அகம் அடியேன் துவாம் தேவரீரை கிம் யாச்சே எதை யாசிப்பேன் துவம் தேவரீர் யதஹா யாதொரு காரணத்தினால் மகதாம் மங்களானாம் மிக்க க்ஷேமங்களையுடைய பிரபந்தான் பிரபந்தான் வரிசைகளை பூயோ பூயகா அடிக்கடி திசசி கொடுக்கின்றீரோ அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இப்போ உபாயமான பிரபத்தி அனுஷ்டானம் முடிஞ்சாச்சு. இனிமே தேகாவசானம் வரைக்கும் அந்த நாளை நோக்கி காத்திருக்கிறது ஒன்று தான் இப்போ நம்மளோட வேலை அப்படின்னு ஆயிடுது. இப்போ இனிமே உன்கிட்ட யா நான் கேட்கறதுக்கு என்னமா இருக்கு அப்படின்னு சுவாமி கேட்குறார். அதான் கேட்கறதுக்கு முன்னாடி நீயே எல்லாத்தையுமே கொடுக்கறியே, இனிமே உன்கிட்ட தனியாக எனக்கு இது வேணும் அது வேணும்னு நான் கேட்கறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சாய்க்கிறார். இந்த திவ்ய தம்பதிகள் கிட்ட மோட்சம் வேணும்னு வேண்டியாச்சு, அவளும் கொடுக்கறேன்னு சொல்லிட்டா. போன ஸ்லோகத்தில் தாபத்ரயம் தீர ஒரு தடமாவது நீ குளிர கடாட்சிக்கணுமா அப்படின்னார். அதையும் பிராட்டியானவள் கடாட்சிச்சுட்டா. இந்த வா இந்த ஸ்ரீஸ்துதின்ற இந்த கிரந்தம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமான அந்த பிரம்மச்சாரிக்கு, அந்த பணம் கேட்டு வந்த பிரம்மச்சாரிக்கு பதினாறாவது ஸ்லோகத்திலேயே கொடுத்தாச்சு. இனிமே கேட்கறதுக்கு என்ன இருக்கு, நான் கேட்கறதுக்கு முன்னாடியே நீ எல்லாத்தையுமே கொடுத்துட்டியே, பதினாறாவது ஸ்லோகத்திலேயே அந்த ஸ்லோகத்தை ஆரம்பிச்சதோட பர்பஸ் சால்வ் ஆயிடுத்து, முடிஞ்சாச்சு. அதுக்கும் அப்புறமா சுவாமி வந்து எனக்கு நீ குளிர கடாட்சிக்கணுமா, என்னோட தாபத்ரயம் தீரணுமா வரைக்கும் கேட்டுட்டார். சரின்னுட்டா பெரு பிராட்டி. இப்போ இனிமே நான் கேட்கறதுக்கு என்னமா இருக்கு, நான் கேட்டதுக்கு மேலேயே நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டியே, நான் இனிமே நான் வந்து உன்கிட்ட பிரார்த்திக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சாய்க்கிறேன்.
பகவதி அப்படின்னு பதம் போட்டிருக்கார். பகவதின்ற பதத்தின் மூலமா பிராட்டியானவள் பெருமாளை போல, பெருமாள் எப்படி பகவான் அப்படி இருக்காரோ அந்த ஞான சக்தி பல ஐஸ்வர்ய வீரிய தேஜஸ் இந்த கல்யாண குணங்கள்லாம் எப்படி பெருமாளுக்கு உண்டோ அந்த மாதிரி பகவதியான இவளுக்கும் உண்டு. அப்படிங்கிறதுனால பகவதி பவபயதமி பானவகா, பிறவி பெருங்கடல் அப்படின்ற ஒரு ஒரு அச்சம், ஒரு இருட்டு இருந்தது எங்களுக்கு. அதை வந்து நீ என்ன பண்ணிட்ட இப்போ அதை போக்கிட்ட. எப்படி பானவகா சூரியனை மாதிரி ஒரு விடிவு காலத்துல வர சூரியனானவன் எப்படி அந்த இரவுன்ற இருட்டை கிழிச்சிடுவானோ அதை தகர்த்துடுவானோ அந்த மாதிரி எங்களுக்கு இந்த சம்சாரம்ன்ற பயம், அந்த இருள் நீங்கி போ பயம் போயாச்சு இப்போ. அதனால இப்போ எங்களுக்கு உன்னுடைய அந்த சங்கல்ப சூரியோதயமானது எங்களுக்கு கிடைச்சாச்சு. ஏன்னா நீ சங்கல்பிச்சுன்ட்ட எங்களுக்கு சூரிய உதயம் இனிமே உண்டு, இனிமே இந்த அஜ்ஞானம்ன்றதுல நீங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு. இப்போ உன்னோட அனுகிரகத்தினால ஹரவ் எல்லா பாபங்களையும் அபகரிப்பவன் தான் ஹரி. அந்த எங்களுடைய எல்லா பாபங்களையும் பெருமாள் வந்து அபகரிச்சுட்டார் நீ கூட இருக்கிறதுனால. அதனால இனிமே எங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. இப்படி இருக்கிற எங்களுக்கு இனிமே என்ன வேணும்? எல்லாத்தையும் நீ கொடுத்துட்ட. பயம் போயாச்சு, தாபத்ரயம் போயாச்சு, மோட்சம் நிச்சயமாயாச்சு. இங்கே இருக்கிற காலம் வரைக்கும் உன்னை பக்தி பண்ணணும். அந்த பக்தியும் இப்போ நீ கொடுத்துட்ட. அதனால தான் ஸ்ரீஸ்துதி இவ்வளோ ஸ்லோகம் வந்தாச்சு. அதனால இனிமே என்ன வேணும்? சாமானிய பக்தியும் கரை புரளச் செய்தாய். பக்திம் உத்வேல எந்தகா, கரை புரள்ற அளவுக்கு பக்தியும் நீ கொடுத்துருக்க. அதனால இனிமே எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சுவாமி இங்கே சாய்க்கிற. இந்த ஸ்லோகம் வந்து சுவாமிக்கு கனகச்சிதமாக பொருந்துற ஒரு ஸ்லோகம். ஏன்னா அவருக்கு இனிமே கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால அவர் வந்து பக்தியையும் நீ கொடுத்துட்டேம்மா, அதனால இனிமே எங்களுக்கு என்ன வேணும், தாபத்ரயமும் நீ போக்கிட்ட அப்படின்னு. ஏன்னா சுவாமிக்கு ஏற்கனவே நிறைய பக்தி இருக்குது, பக்தி தான் முழுக்கவே இருக்குது அவருக்கு. அதனால் அவருக்கு இதுக்கு மேலே கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு அவர் முடிச்சுட்டார். ஆனால் இப்போ அடியேன் மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த ஸ்லோகத்தில் அந்த லிஸ்ட்டு போதுமா அப்படின்னா அவர் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரே அது போதுமானா போகாது. ஏன்னா பெரிய லிஸ்ட்டு இருக்குது, நிறைய ஆசைகள் இருக்குது, அதெல்லாமும் நமக்கு நிச்சயமாக தாயார் தான் நிறைவேற்றி கொடுக்கணும். அந்த மாதிரி என்னெல்லாம் நமக்கு இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டேன். அது ரெண்டு பக்கத்துக்கு போச்சு அந்த லிஸ்ட்டு. அந்த மாதிரி போட்டு பார்த்ததில் முதல்ல நமக்கு இருக்க வேண்டியது, இது வந்து நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, அடியேனை வச்சுட்டு இந்த ஸ்லோகத்துக்கான மேலே என்ன தேவைப்படுறது அப்படிங்கிறதுக்காக அடியேன் விஞ்ஞாபிக்கிறேன். முதல்ல பக்தி வேணும். சுவாமிக்கு நிறைய இருந்துருத்து, அதனால சுவாமி அதை கேட்கல, நீயே கொடுத்துட்டமான்னு சொல்லிட்டார். ஆனால் இது நம்ம கேட்டு வாங்கினா கூட நமக்கு அந்த அளவு போதுமான்ற அளவில் தான் அடியேன்லாம் இருக்கிறதுனால முதல்ல நிறைய பக்தி வேணும். பக்தின்ற ஐஸ்வர்யம் எக்கச்சக்கமாக வேண்டியிருக்கு. ரெண்டாவது, பெருமாளையும் பிராட்டியும் பற்றி எப்பவும் நினைக்கணும், நினச்சுண்டே இருக்கணுன்ற ஒரு ஒரு அனுகிரகத்தை அவ தான் கொடுக்கணும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணுஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம்னு அந்த மாதிரி இது ஒம்போதுமே நமக்கு பாசிபிளா அப்படின்றது தெரியல. இதில் ஏதாவது ஒன்றுத்துலையாவது ஒரு நல்ல நிலையை கொடுக்கணும். ஏதான ஒன்று ஸ்ரவணம் நிறைய கேட்கணும், இல்லை கீர்த்தனம் நிறைய பாடணும், இல்லை ஸ்மரணம் நினச்சுண்டே இருக்கணும், பாத சேவனம் கைங்கரியம் பண்ணணும், அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம்கெல்லாம் நமக்கு அவ்வளோ அருகதை இருக்கான்றது தெரியல. ஆத்ம நிவேதனம் அது நம்ம அந்த ஆத்மாவை அவன்கிட்ட சமர்ப்பிச்சாச்சு, பிரபத்தி ஆயாச்சு. ஆக இந்த மாதிரியான ஏதோ ஒரு விஷயத்திலேயாவது ஒரு பரிபூர்ணமான அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. அடுத்தது மிதுனமே உத்தேசியமா இருக்கிற பெருமாள் அவரோட கல்யாண குணங்கள். மிதுனமே உத்தேசியம்னு சொல்லும்போது பிராட்டியோட கல்யாண குணங்களையும் சேர்த்து தான். அந்த மாதிரி அவளோட கல்யாண குணங்களை நினைச்சு, அதாவது ஆஹா என்ன ஒரு சௌசீல்யம், என்ன ஒரு சௌலபியம், ஒவ்வொரு பெருமாளோட அந்த ஒரு ஒரு அது ஸ்ரீமத் ராமாயணமா இருக்கட்டும், இல்லை ஸ்ரீமத் பாகவதமா இருக்கட்டும், விஷ்ணு புராணமா இருக்கட்டும், எத்தனை கதைகள், எத்தனை உப உபதேசங்கள், இதெல்லாம் கேட்கும்போது பெருமாளோட அந்த கல்யாண குணங்களை நினச்சி அது அது எப்படி சொல்றது, ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கின்னு கல்யாண குணங்களை அனுபவிக்க தெரியணும். அதாவது வெறும ஒரு கதையை கேட்டோன்ற மாதிரி இல்லாமல் அதுக்குள்ள இருக்கிற அந்த விஷயமானது நம்மளுக்கு உணர்வு பூர்வமாக வந்து சேரணும். அதில் இருக்கிற அந்த பக்தியானது அப்படியே நமக்கு அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை. அடுத்தது திவ்ய தம்பதிகளோட அர்ச்சை. அந்த திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவிக்கும் போது அந்த பெருமாளை சேவிக்கிற அழகுன்றத அதை உணர்தல், அது அதுக்குன்னு தனி ஒரு ஞானம் வேண்டி இருக்கு. நிஜமாவே அது எனக்கு அதெல்லாம் பெரிய அளவில் இல்லையேன்றது ரொம்ப பெரிய குறை. அந்த மாதிரி அந்த பெருமாளோட அந்த காம்பீரியம், நடையழகு, தாயாரோட அந்த அந்த வடிவழகு, அதை சேவிக்கணும். அப்படி அவ நடந்து வரும்போது அந்த கொடை ஆடுற அழகு, கழுத்துல இருக்கிற ஆபரணம் அசைகிற அழகு, பூமாலைகள் அப்படியே துவள அந்த அவ நடந்து வர அழகு, அந்த மாதிரி திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவிக்கிறதுன்றது அது கண் குளிர சேவிக்கணும். அதாவது ஹனுமான சொல்லும்போது சொல்வா பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம்னு. அந்த மாதிரி கண்ணில் அப்படியே நீர் சொரியணும் நமக்கு, அப்படியே அந்த அந்த உயிரென குறுகுமாலோன்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொன்ன மாதிரி அந்த உயிரே அப்படியே உருகி போற அந்த மனசு, அந்த பக்தி அந்த மாதிரியா நமக்கு இருக்காதா, அதெல்லாம் நமக்கு கிடைக்காதான்னு உண்மையிலேயே இது மாதிரி நிறைய லிஸ்ட் இருக்கு. எவ்வளோ கிரந்தங்கள், எத்தனை விதமான கிரந்தங்கள், அத்தனையும் வாசிக்கிறதுக்கு நமக்கு நிஜமாவே ஒரு ஜென்மம்ன்றது போகவே போகாது. அதுலேயும் இது நமக்கு கடைசி ஜென்மம். அதனால எவ்வளவுக்கு எவ்வளோ வாசிக்க முடியுமோ அதோட அதோட அந்த அர்த்தத்தை, அதோட அந்த அர்த்த புஷ்டி, அதோட சுவையை எவ்வளோ தூரம் வாசிக்க முடியுமோ, எத்தனை காலக்ஷேபங்கள் மூலமாக நம்மளோட ஞானத்தை பிரகாசிக்க வைக்க முடியுமோ அவ்வளோ வேணும்னு ஒரு பேராசை. அத்தனையும் கேட்கணும், எல்லாத்தையும் கேட்கணும், எல்லாத்தையும் வாசிக்கணும், எல்லாத்தையும். அதாவது கேட்கறது அப்படின்னா, காலக்ஷேபம் கேட்கறது அப்படின்னா ஏதோ வெறுமை காதால கேட்கறது இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுல எத்தனை வார்த்தைகள், எத்தனை பிரயோகங்கள், தர்மபூத ஞானம்ன்றா, தர்மிபூதி ஞா பூ தர்மிபூத ஞானம்ன்றா, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள். இது எல்லாத்துக்குமே அதோட உண்மையான அந்த தெளிவான அறிவோட அதெல்லாம் கத்துண்டு அந்த பக்குவம் அதெல்லாம் புரிஞ்சுண்டு இதெல்லாமும் வேணும் அப்படிங்கிற ஆசைகளும் நிறைய வர்றது. இது எல்லாத்துக்கும் மேலா பகவத் பக்தியோட எல்லை நிலம்னு சொல்லப்படுற பாகவத பக்தி. ஒரு பாகவதர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அவாகிட்ட நம்ம எப்படி இருக்கணும், ஒரு பாகவத கைங்கரியம் பண்றதுன்னா அது என்னது, அது நம்மளால எப்படி பண்ண முடியும், அதாவது குறைவர பண்ணணும். அதாவது பண்ணும்போது நமக்கு அதுல கொஞ்சம் கூட எந்த விதமான ஒரு ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாம முழுசா மனசோட அந்த பாகவத பக்தி, அந்த ஆச்சாரிய பக்தி இதெல்லாம் குறைவே இல்லாம நமக்கு வந்து வேணும் அப்படிங்கிறது. இது அத்தனையுமே கேட்கணும்னு இந்த மாதிரி நிறைய போயிட்டே இருக்கு. இத்தனை இத்தனையும் தாயார்கிட்ட பிரார்த்திக்கணும், இதெல்லாம் நீதாம்மா கொடுக்கணும். சுவாமிக்கு வேணா இதெல்லாம் இயல்பாவே இருந்துருத்து. பெருமாளை சேவிக்கும் போது அவருக்கு கண்ணில் ஜலம் வருதுன்றது தானாவே அமைஞ்சிருத்து. அவருக்கு அந்த திவ்ய மங்கள விக்கிரகமாகட்டும் இல்லை கிரந்தங்களாகட்டும் அவர் எழுதுகிற அளவே அவர்னும் போது வாசிக்கிறதுல பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அதனால சுவாமிக்கு இதெல்லாம் தேவைப்படலை, தனியாக கேட்டு தாயார்கிட்ட வாங்கிக்கணுன்றது அவருக்கு தேவைப்படலை. ஆனால் நமக்கு இதெல்லாம் இன்னைக்கு கேட்டால் கூட நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு புண்ணிய பலத்துக்கு இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னும் போது அது ஒரு யோசனையாகவே இந்த ஸ்லோகத்தை பார்த்துன்னு இருக்கும்போது இதுக்குமே சுவாமி நமக்கு பதில் கொடுக்கிறார் இதே ஸ்லோகத்தில். பூயோ பூயோ திசதி மகதாம் மங்களானாம் பிரபந்தான் அப்படின்னு. அதாவது தேவரீர் மிகப்பெரிய மங்களங்களின் தொடர்ச்சிகளை மீண்டும் மீண்டும் அளிக்கிறீர் அப்படின்ற. நான் உன்கிட்ட எதம்மா கேட்பேன், நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே, ஏன்னா நீயே தொடர்ச்சியாக எங்களுக்கு இதை கொடுக்குற, நாங்கள் கேட்கணுன்ற அவசியமே இல்லாமல் நீயாவே என்ன கொடுக்கணுன்றதை தெரிஞ்சு கொடுக்கறியே, நாங்கள் இதுக்கு மேலே என்ன கேட்கறது அப்படிங்கிற. அதாவது நம்ம பொதுவில் எப்படி சொல்லுவா அப்படின்னா, அப்ரார்த்தித்தோனோ கோபா ஏத்துன, அதாவது நம்ம கேட்காம ஒருத்தருக்கு ஒன்றுமே கொடுக்கக்கூடாது, அவள் கேட்டு நம்ம கொடுத்தாதான் அதுக்கான மதிப்பு இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாள். ஆனால் இதெல்லாம் ஒரு தாயார் முன்னாடி இதெல்லாம் செல்லவே செல்லாது. ஏன்னா அவள் வந்து அவள் வந்து தாயார், அவ அவள் லோகத்துக்கே மாதா. அவ ஒரு அம்மா கிட்ட வந்து ஒரு குழந்தை எனக்கு பசிக்கிறது சாதம் போடுன்னு சொன்னாதான் போடுவாளா? அவளுக்கே தெரியும் அந்த குழந்தைக்கு இது பசி நேரம், இதுக்கு இதை கொடுக்கணும்னு தெரியும். அதனால இந்த மாதிரியான சட்டங்கள் எல்லாம் கே கேட்காம கொடுக்கவே கூடாதுன்ற சட்டங்கள் எல்லாம் தாயார்கிட்ட நடக்கவே நடக்காது. அவள் அதெல்லாம் லட்சியமே பண்ணுறவோ இல்லை. அதனால சுவாமி இங்கே சாய்க்கிறார், பகவத் பக்தி இதெல்லாம் வந்து உத்தரகாலத்தில், அதாவது பிரபத்திக்கு அப்புறமா நம்ம கேட்கலாம், தப்பு கிடையாது. ப இன்ஃபேக்ட் அதுதான் நம்ம கேட்கணும், பகவத் பக்தி தான் நம்ம கேட்கணும். ஆனால் அதை கூட கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் பிரபத்தி அனுஷ்டிச்சவாளுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுன்றது அவளே ஒரு ரூலாக வச்சுட்டு இருக்கா.
இதெல்லாம் இதெல்லாம் விளைய விளைவிக்கக்கூடிய நன்மைகள், இந்த பிரபத்தி பண்ணதுக்காக உனக்கு பை ப்ராடக்ட் இதெல்லாம் அப்படின்னு அவளே துணை நலனா இது எல்லாத்தையுமே நமக்கு கொடுக்கறா அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி நமக்கு சாய்க்கிறார். ஆக நம்ம எதையுமே கேட்கணும்னு அவசியம் இல்லாம, நம்ம கேட்டாதான் கொடுக்கணும்னு காத்துன்னு இருக்காம அவ நமக்கு அத்தனையுமே கொடுக்குறா. இது வரைக்கும் நமக்கு பிரபத்தி ஆகலை அப்படின்றவாளுக்கு கூட அந்த பிரபத்தி பண்ணிக்கணும், பெருமாள் கிட்ட நம்மளுடைய இந்த ஆத்ம ஹவிஸை சமர்ப்பிக்கணுன்ற எண்ணத்தை முதல்ல உருவாக்கிடுறா. அது உருவாக்கி அதுக்கப்புறமா நமக்கு அந்த பிரபத்தின்ற அந்த அனுஷ்டானம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பக்தின்றதை கண்டிப்பா அவளே கொடுப்போ அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்துல சுவாமி நமக்கு நிர்தாரணமே பண்ணி காமிக்கிறார். யதஹா துவாம் மகதாம் மங்களானாம் பிரபந்தான் பூயோ பூயோ திசதி அப்படின்றது மூலமா நீர் வந்து நாங்கள் கேட்காமையே மங்களங்களின் தொடர்ச்சிகளை, இந்த ஐஸ்வர்யம், இந்த நான் உஜ்ஜீவிக்கிறதுக்கு என்னுடைய காலம் வரைக்கும் நான் உஜ்ஜீவிக்கிறதுக்கு எனக்கு பணம் வேணும், பொருள் வேணும், தேக ஆரோக்கியம் வேணும், இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துடுவோம். ஏன்னா நீ உஜ்ஜீவிக்கிற வரைக்கும் இந்த பக்தியோடு நீ இருக்கணும்னா கண்டிப்பாக உனக்கு அதுக்கு தேக ஆரோக்கியம் நிச்சயமாக நன்னா இருந்தாதான் பக்தியில் மனசு போகும். இல்லைன்னா கைவலி கால்வலியோடு உட்கார்ந்தா பக்தியில் மனசு போகவே போகாது. அதனால இந்த பக்தி வேணும்னு கேட்டுட்டோம்னா அதுக்காகவே நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல ஐஸ்வர்யங்களையும் கண்டிப்பாக கொடுப்பா. சாதா ஃபோனில் கேட்டால் எனக்கு இது காதில் கேட்க மாட்டேன்றதுன்னா ஐஃபோன் வாங்குற அளவுக்கு நமக்கு அதுக்கான வசதியையும் அவளே ஏற்படுத்தி கொடுப்பா. ஆக நம்ம கேட்க வேண்டியது என்ன, பிரபத்திக்கு அப்புறமா நம்ம கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா பக்தி ஒன்று தான் நம்ம அவகிட்ட கேட்கணும். ஆனால் அதை கூட நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அதையும் கூட அவளே அனுகிரகிக்கிறா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா இனிமே உன்கிட்ட நாங்கள் கேட்கறதுக்கு என்னமா இருக்கு, நீயே பகவதியா இருக்கிறதுனால ஞான சக்தி பல ஐஸ்வர்ய வீரிய தேஜஸ் அத்தனைக்கும் உறைவிடமா இருக்கக்கூடிய நீ அந்த கல்யாண குணங்கள் மூலமா எங்களுக்கு அத்தனையுமே வாரி வாரி வழங்குறையே, இனிமே நான் தனியா கேட்டு வாங்கறதுக்குன்னு என்ன இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா நமக்காக ஒரு ஸ்லோகத்தை சுவாமி உருவாக்கி கொடுத்துருக்கார். ஆக இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து சொல்றதன் மூலமா இனிமே எனக்கு என்ன வேணும், எல்லாமே என்கிட்ட இருக்குன்ற மனசு நிம்மதி பூர்த்தி, நமக்கு எல்லாமே அடைஞ்சிருக்கோன்ற ஒரு பூர்த்தியை கண்டிப்பாக பிராட்டியானவள் நமக்கு கொடுப்பாங்கிறத சுவாமி நமக்கு தெரிவிக்கிறாரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.